மாதவர் கூட்டம்னு ரொம்ப அற்புதமான தலைப்பு திருக்கூட்ட சிறப்பினுடைய நிறைவு பாட்டிலிருந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதவர் கூட்டத்தை என்ன எம்பிரான் அந்தமில் புகழான் ஆலால சுந்தரன் என்ன செய்திருக்கிறார்? சுந்தர திருத்தொண்ட தொகை தமிழ்னார் பாருங்க பாருங்க சுந்தர திருத்தொண்ட தொகைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு சேர்த்து சொன்னார் சுந்தர திருத்தொண்ட தொகை தமிழ். தமிழ் சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்தார். சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்தார். உபதேசம் செய்கிற பொழுது அந்த பிரணவ உபதேசத்தை பெருமானுக்கு செய்கிற பொழுது பெருமான் கேட்டார், உனக்கு தெரியுமா பொருள் என்று கேட்ட பொழுது முருகன் சொன்னான், எனக்கு தெரியும் என்று சொன்னான். அப்படியானால் எனக்கு சொல்ல அப்படின்னார். அப்ப இது எப்படிப்பா அதை சொல்ல முடியும்னு கேட்டார். ஏன் சொல்ல முடியாதுன்னார். அதை சொல்லுகிறவர் குரு, கேட்கிறவன் சீடன். நீங்க சீடபாவத்தில் இருந்தா தானே அதை சொல்ல முடியும். இப்படி எதையோ கேட்கிற மாதிரி கேட்டா எப்படி சொல்ல முடியும்? நான் உன் அப்பாடா அப்படின்னு. அது அப்புறம். ஆனா இப்ப இது உபதேசம் கேட்கறதுன்னா சீடன் தானே. சேவேரும் ஈசர் சுற்ற மாயான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா என்று சொல்லுகிறார். அப்ப என்னன்னு கேட்டா, குருநாதர்னா சிவபெருமானே வணங்கணும், அதுதான் சைவத்தினுடைய நெறி. இப்ப குரு எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, அதை காட்டுறதுக்குத்தானே அந்த விளையாடல் இல்லையா? அப்ப முருகப்பெருமான் சொன்னாராம், இந்த பிரணவத்துக்கு என்ன பொருள்னு சொல்றாங்க. அதை கருணைக்கு அருணகிரியா இருக்கிற பெருமான் மட்டும்தான் சொல்லி இருக்கிறார், வேற எந்த நூலிலும் இல்லை. கந்த புராணத்திலையும் இல்லை, வேற எந்த புராணத்திலையும் இல்லை, எந்த செய்தியிலும் இல்லை, வடமொழி தென்மொழி எல்லா நூல்களிலும் இல்லை. ஒரே ஒருவர் மட்டும்தான் இந்த பிரணவத்தின் பொருள் என்ன அப்படிங்கிறத சொன்னவர். அவர்தான் நம்முடைய அருணகிரிநாதர். அவர் தான் சொல்லியிருக்கார். சரி, இப்ப அதை சொல்றது என்னுடைய சப்ஜெக்ட் இல்லை, நான் சொல்ல வந்தது அதை இல்லை. நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டா, அருணகிரிநாதர் சொல்லுகிறார், இந்த அப்பாவும் பிள்ளையும் என்ன பேசிக்கிட்டாங்கன்றத தெளிவா சொல்லுகிறார். நீங்க எப்படி சார் அப்பாவும் பிள்ளையும் பேசுனதை நீங்க எப்படிங்க ஐயா சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிற பொழுது, அப்பாவும் பிள்ளையும் என்ன பேசிக்கிட்டாங்களோ அதை என்கிட்டையும் அந்த புள்ள பேசிச்சே, அந்த புள்ள என்கிட்டையும் பேசிச்சே, அதனால எனக்கு தெரியும், அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப அப்பாவும் பிள்ளையும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்ட பொழுது ரெண்டு விஷயம் சொல்றார். ரெண்டு விஷயம் சொல்றார். நான் ஒரே ஒரு விஷயத்தான் சொல்லுவேன், இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா எனக்கு அது சப்ஜெக்ட் இல்லை. ஒரு விஷயம் சொல்லுகிறார். என்ன விஷயம் சொன்னார்னா, அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கிட்டாங்க, அப்பாவும் பிள்ளையும் தமிழ்ல பேசிக்கிட்டாங்கன்னார்.
என்னங்க, கொன்றை சடையார்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சு தமிழில் பகர்வோனேன்னார். தமிழ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்களா? அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ் முழுவதையும் மணிப்பிரவாள நடையில அமைத்திருந்து வடமொழி சொற்களை கலந்திருந்தாலும் உயிரூட்டம் தமிழிலே தான் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர் நம்முடைய அருணகிரிநாத சுவாமி. அதை சொன்னார். ஆகையினாலே நம்ம தமிழிலே மிகச் சிறப்பாக இந்த வழிபாட்டை செய்து விட வேண்டும், அது நமக்கு சிறந்த பலனை தரும், தொண்டு செய்தல் வேண்டும் என்கிற அந்த செய்திகளை எல்லாம் இந்த உலக சிவனடியார் திருக்கூட்டத்தில் இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே வந்திருக்கிறவர்களெல்லாம் அதில் நாட்டமுடையவர்கள், அதிலே தேட்டமுடையவர்கள், எல்லாம் உடையவர்கள். இங்கே இருக்கிறவர்களுக்கு விட இங்கே இருக்கிறவர்கள் அந்த செய்திகளை எடுத்து கொண்டு போய் இந்த உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்.